இவர் வந்து நம்ம தமிழனுக்கு குலதெய்வம்.
இது வரைக்கும் எந்த மாதிரியான நடிகர்கள்லாம் வந்திருப்பாங்க? யார் யார் வந்திருக்காங்க சார்?
நம்ம சிவகார்த்திகேயன் சார் வந்திருக்காரு, நம்ம மேடம் நயன்தாரா மேடம் அவங்களும் வந்திருக்கிறாங்க.
நயன்தாரா.
கண்ணீர் விட்டு அழுதா கண்டிப்பா அந்த கஷ்டத்தை நிறைவேற்றுறோம். அன்னைக்கே நிறைவேற்றக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்கும்.
காட்டேரி அம்மா இருந்தா பக்கத்துல சப்த கன்னிகள் இருக்கும்.
இருந்தா கண்டிப்பா. ஆமா, கண்டிப்பா. அந்த ஐயாவுக்கு வந்து வருஷத்துல ஒரு நாள் பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு விசேஷமா பூஜை நடக்கும். வண்டி பூஜை மட்டும் கிடையாது ஐயா, எல்லா வேண்டுதலும் இங்க நிறைவேறுது. muneeswaran கோவில்ல எல்லா வேண்டுதலும் நிறைவேற்றுறது வந்து இவங்க எல்லாமே வந்திருக்காங்க பாருங்க. இவங்க எல்லாமே வண்டி பூஜை கிடையாது, அவங்க வேண்டுதலும் வந்திருக்காங்க. வெள்ளை குதிரை வாகனத்துல இதே இடத்துல அவரு பண்ணிருப்பாரு.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வந்திருக்க இந்த இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, பாரிஸ்ல இருக்கக்கூடிய சென்னை மக்களுக்கு வந்து ஒரு பாடி கார்டா விளங்கக்கூடிய பாடிகார்ட் முனீஸ்வரன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். செலிபிரிட்டிஸும் சரி, சாமானிய மக்களும் சரி, எல்லாருமே ஒரு புது வண்டி வாங்கினா அவங்க வண்டிக்கு பூஜை போகணும்னா முதல்ல வர இடம் பாத்தீங்கன்னா இந்த பாடிகார்ட் முனீஸ்வரன் கோயில் தான். இந்த கோவில்ல இருக்க அருமை பெருமைகள் என்ன அப்படின்றது இங்க இருக்கவங்க கிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்ம கூட வந்து பாடிகார்ட் முனீஸ்வரன் கோவிலோட பூசாரி முரளி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. இந்த கோவிலை பத்தி சிறப்புகளை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நான் முனீஸ்வரர் பாடிகாட் முனீஸ்வரர் கோவில் பூசாரி.
ஒரு
என் பேர் முரளிம்மா. சொல்லுங்க.
ஓகே சார், ஒரு தமிழகத்துல இருக்க கோவிலுக்கு வந்து பாடிகார்ட் முனீஸ்வரன் ஒரு ஆங்கில பேர் பாடிகார்ட்னு வச்சிருக்காங்க. அந்த பேருடைய சிறப்பு என்ன சார்?
ஆமாம்மா, எந்த சாமிக்குமே ஆங்கில பேர் புனப்பேர் இல்லாம நம்ம முனீஸ்வரருக்கு மட்டும்தான் பாடிகாட் முனீஸ்வரர் கோவில் இருக்கு. ரொம்ப சிறப்பா இருக்கு அந்த பேர், சிறப்பா இருக்கு. இந்த வழி பாடிகாட் வழி மாதிரி, அதுக்கு பல்லவன் சாலை, அதுக்கு முன்னாடி பாடிகார்ட் சாலைன்னு இருந்தது.
ம் ம் ம்
ஏன்னா வந்து ஆர்மி பாடிகார்ட் இருக்காங்க. இந்த பக்கம் வந்து பிடிசி பஸ் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பஸ் எல்லாம் பாடிகார்ட் இருப்பாங்க.
ம் ம்
இந்த கோவில் வருவாங்க பார்த்தீங்களா, அவங்க கேட்பாங்க. அந்த காலத்துல கொஞ்சம் படிப்பறிவு கொஞ்சம் கம்மியா இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்க போயிட்டு வந்தாலும் muneeswaran கோயில், எங்க அந்த muneeswaran கோயில் பாடி கட்டுறாங்க.
Bodyguard
அந்த புனை பேர் அப்படியே பாடிகாட் முனீஸ்வரர், பாடிகாட் முனீஸ்வரன் சொல்லி இவர் ஆங்கிலேயருக்கு வந்து பாடிகாட் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க இங்கே தான் இருந்தாங்க. முக்கியமானது அதுதான். அவங்க பாடிகாட் இருக்கும், அந்த பாடிகாட் முனீஸ்வரன் பாடிகாட் இருப்பாங்க. அந்த ஆங்கிலேயருக்கு வந்து அவங்க துணையா இருந்தாங்க. அந்த பேரை வச்சு அவங்க பாடிகாட் முனீஸ்வரன் சொல்லி புனை பேரை வந்திருக்காங்க.
இப்போ ஆற்காட்டுல இருந்து சென்னைக்கு பிழைக்க வந்த மக்கள் தான் வந்து அவங்களோட குல தெய்வமா இந்த முனீஸ்வரனை கொண்டு வந்தாங்க, பாலமுனி. அதுக்கப்புறமா அவங்களுடைய குலதெய்வம் வந்து சென்னை மக்களுடைய ஒரு இஷ்ட தெய்வமா மாறினது எப்படி?
அப்படி இல்லை, இவர் வந்து நம்ம தமிழனுக்கு குலதெய்வம், நம்முடைய குலம் காக்கின்ற தெய்வம் இவர் குலதெய்வம் muneeswarar.
ஆனா ஒரு வரலாறு சொல்றாங்கல்ல சார், இந்த மாதிரி ஆற்காடு மக்கள் கொண்டு வந்த குலதெய்வம் தான் பாலமுனியான பாடிகாட் முனீஸ்வரன்.
அது நமக்கு நம்ம நிர்வாகி சொன்னது வந்து ரெண்டாம் உலக போர் நடந்து பார்த்தீங்களா, அப்போ வந்து கோட்டையில இருந்திருக்காரு அவர். கோட்டையில இருந்து இங்க muneeswarar இங்க வந்திருக்காரு, ஆர்மி ஏரியாக்கு வந்திருக்காங்க. பப்ளிக் அதிகமாக அதிகமாக அங்க முடியாம போயிடுச்சு, மக்கள் அதிகமா போறாங்க. அப்புறம் இங்க வந்து பிரசேஷன் பண்ணாங்க. மூணாவது இடம் அவருக்கு, அதுதான் தெரியும் நமக்கு. இது இங்கதான் இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 165 வருஷமா இங்க எங்களுக்கு தெரிஞ்சு எங்களுக்கு விஷயம் இருக்குது. எங்களுக்கு 165 வருஷமா இங்க வச்சிருக்காங்க.
இப்போ இந்த சாமி வந்து எதுக்கு ரொம்ப ஃபேமஸ்னு பாத்தீங்கன்னா அந்த வாகன பூஜை எல்லாம் போடுறதுக்கு. செலிபிரிட்டிஸும் சரி, ஒரு சாமானிய மக்கள் சரி, எல்லாருமே ஒரு பூஜை போடணும் அப்படின்னா தேர்ந்தெடுக்கிற முதல் இடமா இந்த இடம்.
ஆமா ஆமா, பூஜை போனா கண்டிப்பா கண்ணை மூடி நேரா muneeswaran கோயில்ல தான் வருவாங்கம்மா.
அதுக்கு ரீசன் என்ன சார்? இது எப்போதுல இருந்து ஸ்டார்ட் ஆச்சு?
ஆதி காலத்துக்கு ஸ்டார்ட் ஆயிருக்குமா. அப்போ இது வந்து போக்குவரத்துக்கு இந்த ஆறு நமக்கு ஹார்பர் இருக்கு பார்த்தீங்களா, இது துறைமுகத்துக்கு போறது வழி. இது கப்பல் போயிட்டு இருப்பாங்க, ஃப்ளைட்டு போனாலும் இந்த பக்கம் தான் வழி போயிட்டு இருப்பாங்க. அப்போ இவர் தெய்வம் குலதெய்வம் இவர் muneeswaran இருக்கனால இவரை வேண்டிக்கிட்டு போவாங்க. ஐயா நான் இந்த வியாபாரத்துக்கோசம் போயிட்டு இருக்கிறேன், இந்த வியாபாரம் நல்லபடியா நல்லபடியா எங்களுக்கு சுற்றி ஆகணும்னு சொல்லி ஐயா கிட்ட வேண்டிட்டு போவாங்க. அது கண்டிப்பா நடந்துட்டு இருக்கும். அப்போ முன்ன காலத்துல வந்து குதிரை வண்டி தான் அதிகமா இருக்கு. அந்த வண்டிகளை போகும்போது ஐயா கிட்ட நிற்க வச்சு அந்த குதிரை வண்டியில பூஜை போடுறது வண்டி அவங்க கிளம்பாங்க. பெரிய பெரிய இப்போ கூட சரி, பெரிய அரசியல்வாதியும் சரி, அரசாங்கத்தில் இருக்கிறதும் சரி, நடிகர் நடிகைகள் எல்லாமே சரி, ஐயா கிட்ட வந்து எல்லாமே வேண்டிட்டு தான் போறாங்க.
இது வரைக்கும் எந்த மாதிரியான நடிகர்கள்லாம் வந்திருப்பாங்க? யார் யார் வந்திருக்காங்க சார்?
பேர் சொல்ல விரும்புறேன்.
சின்ன திரை, வெள்ளித்திரை.
சின்ன திரை நடிகரும் அதிகமாக வராங்க, பெரிய திரை நடிகரும் அதிகம் வராங்க. நம்ம விஸ்வகார்த்திகேயன் சார் வந்திருக்காரு, நம்ம மேடம் நயன்தாரா மேடம் அவங்களும் வந்திருக்கிறாங்க.
நயன்தாரா.
நைட்ல வந்து பெரிய இன்னும் ஆக்டர்ஸ் எல்லாம் பெரிய பெரியவங்களாம் வந்து
முன்னாடி உங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணி வச்சுட்டு வருவாங்களா, இல்ல சாவகாசமா சொல்லாம வருவாங்க?
அவங்க டைரக்டரா வருவாங்க. சாமி பார்த்து டைரக்டரா வருவாங்க. எங்களுக்கும் ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க, நாங்கள் வந்துருக்கோம் சொல்லி. அவங்க பிஎல்லாம் இருக்காங்க, அவங்களும் இன்ஃபர்மேஷன், நாங்கள் அவங்களுக்கு தகுந்த மாதிரி நாங்களும் வந்து
ஒரு நாளைக்கு இவ்வளவு கணக்குல வண்டிகள் வந்து பூஜை படுது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாதும்மா. இந்த கணக்கு வண்டின்றது ஒன்றும் கிடையாது. வண்டின்றது வரும், அது வண்டியை நாங்கள் பூஜை போடுவோம்.
இல்ல ஒரு தோராயமா எத்தனை எண்ணிக்கையிலான வண்டி பூஜை பண்ணப்படுது?
அது எண்ணிக்கையெல்லாம் நாங்கள் அது என்றது இல்லாமல் வரும். வண்டிக்கு வரும், இதை ஒன்று தோராயமாக வரும், வண்டிக்கு நாங்கள் பூஜை போட்டுருக்கோம். அதிகமாக வருது ஒரு அமாவாசைக்கு கொஞ்சம் அதிகமாக கிடைக்கும், அவ்வளோதான்.
சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு வந்து
அது பெரிய விசேஷம். அது ஐயாவுக்கு வந்து வருஷத்துல ஒரு நாள் பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு விசேஷமா பூஜை நடக்கும். இந்த நிர்வாகம், கோவில் நிர்வாகத்துல அதிகமாக நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணுவாங்க.
சொல்ல முடியாத அளவுக்கு செலிப்ரேட் பண்ணுவாங்க. அன்னதானம் எல்லாம் பண்றவங்க. 3 வேளை சிறப்பு கால பூஜையும் நடக்கும் அன்னைக்கு.
ம் ம்
அன்னைக்கு மட்டும்தான் ஐயாவுடைய நம்ம வெள்ளை குதிரை வாகனத்துல இதே இடத்துல அவர் பண்ணிருப்பாரு. வீதி உலா வருவார். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அவர் நம்ம பார்க்கலாம்.
அந்த நாளோட சிறப்பு என்ன சார்?
உற்சவமூர்த்தி
எதனால அந்த நாள்ல குறிப்பிட்டு அப்படி ஒரு விசேஷமா பண்ணப்படுது?
சிறப்பு நாள் அது. ஐயாவுக்கு வந்து ஒரு நம்ம பர்த்டே கொண்டாடணும், அதே மாதிரி அவருக்கு ஒரு சிறப்பான வழிநாள். சித்ரா பௌர்ணமி அல்ல கள்ளழகர் ஆற்றுல அதே நாள் தான் இங்கே நாங்கள் செய்வோம்.
ம் ம்
அது ரொம்ப விசேஷமா செய்வோம்.
ம் ம்
குழந்தைங்களுக்கு அதிகமாக முடிக்காணிக்கு தரது அதிகம்.
ம் ம்
அதாவது அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ தை பிறந்துச்சுன்னு பார்த்தீங்களா, இது இனிமேட்டு தை பிறந்த விட்டு ஒரு மாதம் பிரேக்கில் இருந்தாங்க.
ம் ம்
இப்போ அதிகபட்சமான அவங்க வருவாங்க. இந்த பிறந்த குழந்தைக்கு முடி எடுக்கிறது பெரிய விசேஷம்.
ம் ம்
தமிழனுக்கு குலதெய்வம் குலம் காக்கின்ற தெய்வம்ன்றதுனால குலதெய்வத்தை வழிபாடு அதிகமாக பண்ணுவாங்க. குலதெய்வம் வழிபாடு இல்லாத வீடு நிச்சயமாக வந்து ரொம்ப கொஞ்சம் இதுவாக தான் போயிட்டு இருப்பாங்க. அவர் வழிபட்டால் மேலும் மேலும் நல்லா வந்துட்டு இருக்காங்க. ஐயா கிட்ட நோய்வாய்ப்பட்டு அதிகமாக வர்றாங்க.
ம் ம்
நோய்வாய் நிவர்த்தி ஆகுது. கஷ்டம், ஒரு கல்யாணம் ஆகலை, ஒரு வீடு கட்டணும், ஏதாவது ஒரு வாங்கணும்னு சொல்லி ஐயா கிட்ட வேண்டிட்டு போகிறாங்க.
ம் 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 ம்
அது எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அம்பாள் ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம் அம்பாள். இவங்க பேர் காட்டேரின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
பேரு தான் பயமே தவிர உள்ளம் ரொம்ப ரொம்ப சின்ன இளைய மனசு படைச்சவங்க. கண்ணீர் விட்டு அழுதா கண்டிப்பாக அந்த கஷ்டத்தை நிறைவேற்றுறோம். அன்னைக்கே நிறைவேற்றக்கூடிய சக்தி அவளுக்கு இருக்கா.
bodyguard muneeswaran கோவில்
என்னுடைய மனைவி தான் இந்த அம்மா காட்டேரி அம்மா.
அதை தாண்டி சப்த கன்னிகள் இங்க இருக்கிறதாவும் சொல்றாங்க.
அதான் இருக்காங்க. அதுதான் அதான் சப்தகன்னி அவங்க தாங்க. 7 கன்னி மாதிரி இருக்காங்க.
அவங்கள வைக்கிறதுக்கான காரணங்கள்,
இவங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்க கூட இருப்பாங்க.
காட்டேரி அம்மா இருந்தா பக்கத்துல சப்த கன்னிகள் இருக்கும்.
இருந்தால் கண்டிப்பாக, ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக. அவர் இருந்தால் இவங்க இருப்பாங்க, இவர் இருந்தால் அவங்க இருப்பாங்க.
இப்போ 1950s அந்த காலகட்டங்கள்லாம் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, சென்னையில இருந்து வெளியே போற மக்களை வந்து வழி அனுப்பி வைக்கிறதே பாடிகார்ட் முனீஸ்வரன் அப்படின்னு.
கண்டிப்பாக அது சாட்சி இருக்காங்க. இன்றைக்கும் இந்த பக்கம் பக்கத்து இருக்கிறவங்க சாட்சியாக பிரிவுங்க. அதாவது ஒரு 19 இயர்ஸ் 18 இயர்ஸ் ஆளுங்கன்னு இருக்காங்க. அவங்க வந்து இன்றைக்கி அவங்க சொல்லிட்டு போகிறாங்க, எனக்கு சார் வந்தார், தாத்தா தானே சொல்லுவாங்க.
ம் ம்
ஐயான்னு சொல்லி சாமின்னு சொல்லி கும்பிட்றவங்க கொஞ்சம் பேர் தான். அதிகபட்சவங்க தாத்தா, எங்கள் அப்பா இதுதான் சொல்லி கூப்பிடுவாங்க.
ம் ம்
வழி துணையாக வருவாங்க.
ம்
இது ஒரு காடு மாதிரி ஈச்சங்க, அதாவது இந்த வேலை மர காடு தான் இருக்குமா.
ம் ம்
பயமா இருக்கும். ஒரு 5 மணிக்கு மேலே போனால் நடந்து போகிறதுக்கு பயமா இருக்கும்.
ம் ம்
அப்போ போகும்போது அந்த சிக்னல் தான் கரெக்டாக ஒரு சுருட்டு கையில் பிடிச்சிட்டு, உங்க என் பேர் முரளி, முரளி வா போகலாம், எதுவும் தெரிஞ்சாத மாதிரி அந்த அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு பேர் வச்சு வாங்கடா போகலாம்.
ம் ம் உங்களே ம் ம்
அப்போ ஓ நம்ம ஃப்ரெண்டு தானே இவன், நம்ம கூட போகலன்னு சொல்லி கூட பேசிட்டே வருவாராம்.
ம்
அந்த சிக்னல் கிட்ட அந்த ஜிஹெச் கிட்ட போகும்போது மாயமாக மறைஞ்சிடும்.
இது உங்களோட சொந்த அனுபவங்களா?
இல்லைங்க, நம்ம காதால கேட்டது.
ம் ம் ம்
பெரியவங்க ஒரு 80 வயசானவங்க நம்ம காதால வந்து சொன்னது நம்ம கேட்டிருக்கிறோம்.
இது மாதிரி இங்க வாகன பூஜை போட வர்றது இல்லாம பேய் ஓட்டுறதுக்கு வரவங்க, பிசாசு தொல்லை இருக்கவங்களும் நிறைய பேர் வர்றதா சொல்றாங்க.
இருக்காங்க இருக்காங்க இருக்காங்கம்மா.
அந்த மாதிரி நீங்க
அது கிட்ட வராதம்மா. அது இருந்தால் பேய் பிசாசு பில்லி சூன்யம் எதுவுமே உள்ள கால்களோட அடியோட எடுத்து வைக்க மாட்டாங்க. அவங்க வரும்போதே அவங்களுக்கு அந்த வைப்ரேஷன் இருக்கும். அவங்க உள்ளே வரமாட்டாங்க. ஒரு கத்தல் ஒரு ஆக்ரேஷன் வருவாங்க. அது ஒரே ஒரு எலுமிச்சம் படத்தில் எங்கள் நிர்வாகம் மேடம் நல்லா இருக்காங்க.
அந்த மாதிரி கேஸ்ல நீங்க பார்த்தது வந்து ரொம்ப த்ரில்லிங்கான மொமெண்ட் ஏதாச்சும் ஷேர் பண்றீங்களா?
அவங்க இருக்காங்க. ஒரு அறியாத குழந்தை, அந்த குழந்தைக்கு எங்கெங்கேயோ பார்த்து ட்ரை பண்ணிருக்காங்க.
இந்த மந்திரம் சந்திரம் எல்லாமே பண்ணிருக்காங்க. சில லட்சக்கணக்கில் செலவு பண்ணிட்டாங்க.
ம் ம்
சைடு அது எங்க முடியாம போயிடுச்சு, அவங்களால முடியாம போயிடுச்சு. கடைசி கட்டத்துல நம்ம பேச்சும் கிடையாது, சுயநல வேண்டாம் இங்க எடுத்து வந்து சாத்திட்டாங்க.
ம்
எங்களுடைய ஆலய நிர்வாகி மேடம் இருக்காங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு இதை மாதிரி சிட்டிக்கு போன இடத்துல எடுத்து கொடுத்துருவாங்க.
ம் ம்
அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா கூப்பிட்டு நிக்க வச்சு, அவங்க அந்த டைமுக்கு வந்தாங்க.
ம்
நிக்க வச்சு ஒரே ஒரு எலுமிச்சை பழத்தை கற்பூரத்தை வாங்கி என்ன நிக்க வச்சு ஐயா கிட்ட ஐயாவை பார்க்க வச்சு உடனே அதை நிவர்த்தனை பண்ணி விட்டாங்க.
நிவர்த்தி பண்ணிட்டாங்க.
இன்னைக்கு அந்த பாப்பா நல்லா கல்யாணம் எல்லாம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆகி இன்னைக்கு பசங்களை குழந்தை நல்லா இருக்காங்க. அவங்க இன்னைக்கு நன்றி கடன் செலுத்துறாங்க.
ம் ம்
இது வாகன பூஜைன்னு கேட்டீங்களாம்மா, இந்த வாகன பூஜை இங்க வந்து வாகன பூஜை செய்யறவங்களுக்கு வண்டி ஆக்சிடென்ட் ஆகும்.
ம் ம்
ஆனா இந்த டிரைவிங் பண்ற டிரைவருக்கோ உள்ள போற அவங்களுக்கு எந்த ஒரு அசம்பாவம் நடக்காது.
விபத்து ஆனாலும் உயிர் சேதம் ஆகாது.
உயிர் சேதம் கண்டிப்பா 100க்கு 100 உண்மை உயிர் சேதம் வரும். ஏன்னா என்கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க, ஏன் நாங்க போனோம் இது மாதிரி நடந்தது, வண்டி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, வண்டி ஆக்சிடென்ட் பெருசா ஆயிடுச்சு, இருந்தாலும் எங்களுக்கு உயிருக்கு எந்த ஒரு ஆபத்தும் கிடையாது, சின்ன கீரலோட போயிடுச்சு, இதுதான்.
ம் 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 ம்
அப்ப நாங்க சந்தோஷப்படுவோம்.
ம் ம்
ஐயா கிட்ட வந்து நமக்கு இந்த மகிமை தெரியல, ஐயா கிட்ட வந்துருக்கோம் இந்த மகிமை சொல்றாங்களேன்னு சொல்லி அவங்க வந்து நன்றி கடன் செலுத்தி போவாங்க.
ம் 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 இது முதல்ல
எந்த கோவிலுமே இந்த கருப்பு கயிறு கட்டுறாங்க பாத்தீங்கன்னா, எந்த கோவிலுமே அந்த கருப்பு கயிறு உள்ள வச்சு தரமாட்டாங்க.
ம் ம் ம்
ஆனா நம்ம muneeswaran கோயில்ல மட்டும்தான் அந்த கருப்பு கயிறு உள்ள ஐயர் பாதத்துல வச்சு பூஜை பண்ணி கொடுப்போம். அந்த கயிறுக்கு அவ்வளவு மகிமை உண்டு. அதே மாதிரி இந்த முடிகயிறு சாதாரண முடிகயிறு கிடையாது.
ம் ம்
ஒரு பொழுது இருந்து விரதம் இருந்து ஒவ்வொரு முடியும் சாமியோட மந்திரத்தை ஓதி செய்யற முடி கயிறு.
ம்
இது அவ்வளவு பவர் இருக்கு. இதுல திருஷ்டி வராது, காத்து கருப்பு வராது.
ம் ம்
இதெல்லாம் நம்மளை அண்டை விடாது.
இது இலவசமா எல்லா பக்தர்களுக்கும் கூட.
இல்லைம்மா, அவங்க காசு கொடுத்தா வாங்க, இது நமக்கு இலவசமா வரல, இது அவங்க நம்ம காசு கொடுத்தா வாங்கி காசு கொடுத்தா செய்யறாங்க, காசு கொடுத்தா வாங்கிக்கிறாங்க.
ம் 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 Okay sir. இப்போ தட்சணைகள் கொடுக்குறாங்க. இது வந்து சாமானியர்களும் சரி செலிபிரிட்டியும் எல்லாருமே இங்க வராங்க. எல்லாருக்குமே ஒரே மாதிரி தட்சணைகள் வாங்கப்படுதா இல்ல அதுல வெரைட்டி இருக்கு?
அது நாங்க யாரையுமே கேட்கறது இல்லைம்மா. அவங்க இஷ்டப்பட்டு 1 ரூபாயும் போடலாம், 10 ரூபாயும் போடலாம், 10 ரூபாய் போடலாம்.
ம் ம்
அது வந்து நாங்க அது கண்டிஷன் இந்த கோவில மட்டும் அதை கேட்டு வாங்குற கண்டிஷன் உங்களுக்கு கிடையாது. நீங்க உங்களுக்கு கொடுக்கணும், நீங்க இவ்வளவு தரணும், இதை தந்தா உங்களுக்கு செய்யறேன்னு சொல்லி அந்த ஒரு வேண்டுதல், அது அந்த என்ன சொல்லுவாங்க கண்டிஷன், அது கிடையாது.
ம் ம்
நிபந்தனை மட்டும் இங்க கிடையாது.
ஸ்ட்ரெயிட் டீலிங் வந்து கடவுளோட தான்.
கடவுளை தான் கடவுள், அவனுடைய விருப்பம், அவ்வளவுதான்.
ம் ம் இந்த கோயில் வந்து ஆங்கிலேய காலத்துல இருக்கும்போது ஆங்கிலேய அதிகாரி வந்து இந்த கோயிலை இடிக்க வந்தப்போ அவருக்கு வந்து பாடிகார்ட் முனீஸ்வரன் ஒரு தண்டனை கொடுத்ததா ஒரு கதை ஒண்ணு சொல்லப்படுது.
இங்கேதாம்மா, எங்கேயோ கிடையாது, நம்ம பக்கத்து ஏரியா தாம்மா. அவர் ஆபீசர், பெரிய ஆபீசர் இருந்தாரு. அவர் ஆபீசர் இருக்கும்போது அவங்களுக்கு இடையூறா இருக்கான்னு சொல்லி கோவில் எடுக்கணும்னு சொல்லி அவர் மூவ்மெண்ட் செஞ்சிருக்காரு.
அந்த கதை. ம்
செய்யும் போது அவங்க பையன் காலையில இருந்து வண்டி எடுத்துட்டு கிளம்பிருக்காரு. அவர் நிக்கிறாரு. அவர் பையன் அனுப்பும்போது இந்த பக்கமே அந்த பிரிட்ஜு பக்கம் போது வண்டி பெறல.
ம் ம்
அப்பதான் அவர் நினைச்சாரு, இது நம்ம செஞ்சது தப்பு, இது பாடி கார்டு முனீஸ்வரன் இங்க இருக்காரு, நம்ம செஞ்ச தப்பு செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்றாங்க.
ம் இது நடந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
எனக்கு சரியா எங்களுக்கு தெரியும். இதுல
உங்களுக்கும் முன்னாடி நடந்த இந்த கோவில் வருவாயில வந்து ஒரு பகுதி வந்து ராணுவத்துக்கு.
ராணுவ வீரர்களுடைய விதவைங்களுக்கும் அநாத பிள்ளைங்களும் கண்டிப்பா போய் சேரும். வண்டி பூஜை மட்டும் கிடையாது ஐயா, எல்லா வேண்டுதலும் இங்க நிறைவேறுது. muneeswaran கோவில்ல எல்லா வேண்டுதலும் நிறைவேற்றுக்கு நிறைவேற்று வந்துட்டு. வண்டி பூஜைன்றது ரெண்டாவது பட்ட பிரச்சனை தான். இவங்க எல்லாமே வந்திருக்காங்க பாருங்க, இவங்க எல்லாமே வண்டி பூஜை கிடையாது, அவங்க வேண்டுதல் வந்திருக்காங்க. எத்தனையோ பிரச்சனை இருக்கலாம், அந்த வேண்டுதல் தான் வந்திருக்காங்க. அந்த வேண்டுதல் கண்டிப்பாக நிறைவேறி தான் இருந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அந்த வேண்டுதல் நியாயமா இருந்தால் கண்டிப்பா ஆண்டவன் கண்டிப்பா நிறைவேற்றி தான் இருக்காரு. அந்த வேண்டுதல் என்ன செய்யறாங்க, அந்த வேண்டுதல் கண்டிப்பா நல்லதா இருந்தா கண்டிப்பா நிறைவேற்று. உடனே பண்ண முடியுது அந்த தெய்வத்தையும் கொஞ்சம் கொஞ்சமான காண்பிப்பாங்க, அது அவங்களே புரிஞ்சுப்பாங்க. நம்ம இந்த கோவிலுக்கு போட்டு வந்ததுனால நமக்கு நல்லா இருக்கணும். எத்தனையோ பேர் சாட்சி இருக்காங்க. இந்த கோவில்ல வந்து நாங்க வேண்டுதலாகி நிறைவேறுக்குன்னு சொல்றாங்க. அவங்களே சொல்லுவாங்க, போன மாசம் தான் வந்தோம், பொண்ணு கல்யாணமே நடக்கலப்பா, வேண்டுதல் பண்ணுப்பா, போன உடனே வந்தாங்கப்பா, வீட்டு பார்க்க வந்தாங்க, முடிஞ்சிடுச்சு. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரி அம்பாள் கிட்ட வந்து குழந்தை வரத்துக்கு ரொம்ப இளைய மனசு படைச்சவங்க, அவங்க கேட்டா கண்டிப்பா அவங்க ஆத்தா வந்துருக்காங்க. ஆடி மாசம் 30 நாளும் அம்பாளுக்கு திருவிழா நடந்துட்டு இருக்கு. இதாக விசேஷமா நடக்கும். அந்த அளவுக்கு திருவிழா நிர்வாகம் பண்ணுவாங்க, உலோகமா பண்ணுவாங்க.
இப்போ ஒரு 50 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் கடவுளை பார்த்தேன், பாடிகார்ட் முனீஸ்வரனை பார்த்தேன் அப்படின்னு சொல்றவங்க இப்போ வந்து அந்த மாதிரி யாரோ சொல்றது குறைஞ்சு போயிருச்சு ரொம்ப.
ஆமாம்மா, அம்மா வயசாயிடுச்சு இல்லம்மா, அவங்களுக்கும் வயசாயிடுச்சு இல்ல.
கண்ணால பார்த்தேன் அப்படின்றது வேண்டுதல் இல்ல. இப்போ அவரு நேர்ல யாருக்கும் காட்சி கொடுக்காததுக்கான ரீசன் என்னவா இருக்கும்?
பேசினது சில அதை நம்ம ஏத்துக்க முடியாது. அவங்க பெரியவங்க, அவங்க சொல்லுவாங்க, நம்ம ஏத்துட்டு இருந்தோம், உண்மைன்னு சொல்லி ஏத்துட்டு இருந்தோம். இப்ப எல்லாமே நம்ம வயசு ஏறிடுச்சு, எல்லாம் அவங்க நம்ம சொல்றது இல்லை.
ம் ம்
இதுதான் சொல்லுவாங்க, இதை நாங்க வேண்டினோம் நிறைவேறிச்சு, இதை மட்டும் தான் கேட்போம்.
ஆனா கண்ணால பார்த்து சாட்சி.
அது நமக்கு யாரு கனவுல வந்து சொல்லுவார் அவர், கனவுல வந்திருக்காரு, அது மட்டும் சொல்லுவாங்க.
ம் ம்
கனவுல வந்தாங்க, நீங்க போ, இது நடக்கும்னு சொல்லுவாங்க, நான் போனா நடந்துச்சு, அது மட்டும் சொல்லியிருக்காங்க, அது மட்டும் சொல்லியிருக்காங்க.
ம் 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 இப்பவும் ரீசெண்ட் டைம்ல சொல்லியிருக்காங்க.
ஒருத்தர் ஒரு பெரிய ஒரு உடம்பு சரியில்லாம ரொம்ப நோய்வாய்ப்பட்டிருந்தாரு. அவங்க வந்து கேட்கும்போது அவர் வந்து இங்கே எங்க சாமி கிட்ட வந்து வேண்டிட்டு போயிருக்காங்க, வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த நைட்டு வந்து அவங்க பிள்ளைக்கு கனவு சொல்லிருக்காரு, நீ இந்த இடத்துக்கு போனீங்கன்னா உன்னுடைய அப்பாவுக்கும் நிறைவேறும்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அந்த இடத்துக்கு போயிருக்காரு, நல்லபடி ஆயிருக்கு. அவர் மறுவாரம் வந்து நன்றி சொல்லிட்டு போறாரு. அது நடந்திருக்கும் இப்ப சமீபத்துல நடந்திருக்கும்.
ஓகே சார், நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே பொறுமையா பதில் சொன்னீங்க.
நன்றி நன்றி.
நன்றி சார்.